குலதெய்வம் கோவிலுக்கு எப்போது செல்லக்கூடாதுன்னு நான் அன்பர்களுக்கு ஒரு பதிவு போட்டிருப்பேன். அந்த பதிவை பார்த்துட்டு நம்ம அன்பர் கேட்ட ஒரு கேள்வி, ஒரு மாதம் அதாவது முப்பது நாள் கழிஞ்சு நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போனோம். ஆனால் இங்கே வந்து ஒரு சில கோவில்களில் யாராவது ஒரு உடன் பங்காளி அவங்களே தவறிட்டாங்கன்னா அந்த ஒரு வருஷம் சாமியே கும்பிட மாட்றாங்கன்னு ரொம்ப மனவேதனையோடு சொன்னார். அதனால இன்னைக்கு இந்த பதிவு, அதாவது இதில் நான் தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் அன்பர்கிட்ட நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். நீங்கள் அதில் ஏதாவது ஒரு மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் தெரிவிக்கணும். ஏன்னா எனக்கு நீங்கள் திருத்தம் செய்யணும்னு அன்பர்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு, பொதுவாக நம்ம உடன் பங்காளிகள், அதாவது நம்ம குலதெய்வத்தை யாரெல்லாம் குலசாமியாக வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாரும் யாரெல்லாம் ஒரு இயற்கையோ அல்லது செயற்கை மரணம் எய்துனா நம்ம வந்து ஒரு நம்மளுடைய குலதெய்வம் ஒரு முப்பது நாளைக்கு நம்ம கழிச்சு தான் போகணும். ஆனால் மற்ற பங்காளிகள் எல்லாருக்குமே அந்த முப்பது நாள் கழித்து கோவிலுக்கு போகலாம், சாமி கும்பிடலாம், அபிஷேகம் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் அந்த இழப்பு நடந்த அந்த ஒரு பங்காளி, அந்த குறிப்பிட்ட பங்காளி மட்டும் அவருமே முப்பது நாள் கழித்து கோவிலுக்கு போகலாம், ஆனால் அபிஷேகம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அந்த பதிவை கேட்டு அன்பர் என்ன கேட்டார் அப்படின்னா, அதே இது ஒரு பங்காளி தவறுனா கூட அந்த வருஷம் பூரா சாமி கும்பிட மாட்றாங்க, சாமியே கும்பிட மாட்றாங்க அப்படின்னு ரொம்ப வேதனையாக சொன்னார். இப்போ இதில் அந்த பதிவு மூலியமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ஒரு பங்காளி இறந்துட்டாருன்னு வைங்களேன், அங்கே அந்த சடங்குகள் அவர் இறக்கும்போது அவருடைய அந்த சடலத்தை தயார் செய்து அந்த சடலத்தை அந்த மண்ணிலோ அல்லது அந்த தீயிலோ புதைக்கவோ எரிக்கும் வரைக்கும் அதிகப்படியான சடங்குகள் அனைத்தும் உடன் பங்காளிகளை சார்ந்தே இருக்கும். இப்போ ஒரு ஒரு இயற்கை எழுதிட்டாங்க, ஒரு இலவு வீடுன்னு சொல்லுவோம்ல, அந்த இலவு வீடுல நிறைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு முறையாக இருக்கும். அதில் இந்த மாமி மச்சினு அவங்களுக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கும், உடன் பங்காளிகள் ஒரு மாதிரி இருக்கும். அந்த சாமி கும்பிடும் போதெல்லாம் உடன் பங்காளிகள் தான் வந்து கும்பிடணும்பாங்க. இது மாதிரி அந்த உடன் பங்காளிகளுக்கு எண்ணற்ற சடங்குகள். அது அதாவது இப்போ உடன் பங்காளிகள்னால் அந்த ஒரு சில பேர் இலவு வீடு அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க, ஆனால் பங்காளிகள் சாப்பிட்லாம், அவங்களுக்கு கணக்கு இல்லை. அது மாதிரி இருக்கும். ஏன்னா பங்காளிகள்ங்கிறது அதாவது பெரும்பாலும் ஒரே ரத்தம் சார்ந்து இருப்பாங்க. அதனால தான் நம்ம பங்காளி வீடு, நம்ம அண்ணன் தம்பி வீடு, அதனால் நமக்கு ஒன்றும் செய்யாது நம்ம அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கலந்துக்குவாங்க. அந்த சாப்பாடுகள் அதெல்லாம் இருக்கும். ஆனால் இது ஒரு சில பேருக்கு மாறுபடலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால இது மாதிரி அந்த ஒரே ரத்தம் சார்ந்து உடன் பங்காளிகள் அவங்களும் அந்த அதிகப்படியான சடங்குகளை கலந்து கொள்றதுனால தான் அந்த முப்பது நாள் கழித்து அந்த முப்பது நாட்கள் கழித்து நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு செல்லலாம், குலதெய்வ குலதெய்வத்திற்கு தேவையான அனைத்து பூஜை புனஸ்காரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது இது முக்கிய முதல் காரணம், நம்ம அந்த இலவு வீட்டில் இருக்கும் அந்த சடங்குகளில் கலந்து கொள்வதால் அந்த தீட்டு அந்த இது மாறி முப்பது நாட்கள் முடியும் போது அனைத்தும் மாறி நம்ம நம் நம்மை சுற்றி அதிகமான இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை சார்ந்து இருக்கும்போது நம்ம குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியும். அதனால நல்ல விஷயங்கள் நடக்கும் நம்ம அப்படிங்கிறத அது யதார்த்தம். இதுதான் நான் அறிஞ்சது, அதை நான் அன்பர்கள்ட்ட சொல்கிறேன். இப்போ அந்த அன்பர்கிட்ட நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது மாதிரியான ஏற்றுக்கலை இல்லை ஒரு வருஷம் சாமியே கும்பிடக்கூடாதுன்னு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா இதை நீங்கள் தான் கலந்து பேசணும். உங்களுடைய பங்காளிகள் எல்லாருமே உட்கார வச்சு, நம்ம எவ்வளவோ பங்காளிகள் இருக்கோம், ஐம்பது அறுபது தலைக்கட்டு இருக்கும், நூறு தலைக்கட்டு இருக்கும், ஐநூறு ஐயாயிரம் தலைக்கட்டு இருக்கும். இது மாதிரி வந்து ஒரு பங்காளிகளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா நம்ம குலதெய்வத்தை நம்மளையே தஞ்சம்னு இருக்க நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம அடைச்சி போட்டால் நம்மளுடைய குலதெய்வங்கள் வேதனைப்படாதா? நம்மளுடைய குலதெய்வங்களின் சக்தி குறையாதா? நம்மளுடைய குலதெய்வங்கள் அதனுடைய அதனுடைய வளர்ச்சி தடுக்கப்படாதான்னு நீங்கள் எல்லாத்துக்கும் புரிய வைக்கணும். அதனால் யாருக்கு எந்த ஒரு பங்காளிகளுக்கு அவர்கள் அவர்கள் சடங்கு அந்த இலவு இருக்கிறதோ அவர்களை மட்டுமே தவிர்த்து அவர்களும் கலந்து கொள்ளலாம். ஆனால் அபிஷேகம் மட்டும் அவங்க செய்யாமல் அவங்க தனிப்பட்டு இருந்து மற்ற நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம குலசாமியை கும்பிடணும். அந்த வருஷத்துக்கு ஒரு முறை தவறாமல் கும்பிடணும். எந்த ஒரு காரியங்கள் எந்த ஒரு தடைகளாலும் நம்மளுடைய குலதெய்வ கும்பிடு நிற்க கூடாது அப்படின்னு எல்லாரும் பேசி கலந்து பேசி சரி பண்ணணும். அதாவதுங்க, நம்ம சாமி இப்போ ஒரு வருஷம் குலசா குலசாமி கோயிலுக்கு போகிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை போவோம், மூணு தடவை போவோம், இல்லைன்னா அஞ்சு தடவை போவோம். இல்லைன்னா அது அதை சார்ந்து இருப்பவங்க அந்த பூசாரி அவங்கெல்லாம் வந்து நிதமும் போவாங்க, இல்லை பௌர்ணமி அமாவாசை போவாங்க, இது மாதிரி நல்ல நாட்கள் எல்லாமே போவாங்க. ஆனால் பெரும்பாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அப்போ அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை கூட போய் அந்த தெய்வத்துக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்யலைன்னா நம்ம ஏங்க அதை குலசாமின்னு நம்ம சொல்லணும்? அந்த தெய்வத்தை நம்ம கண்ணழகு பார்க்கலன்னா நம்ம ஏன் நம்மளுடைய குலசாமின்னு நம்ம ஏன் சொல்லணும்? குல தெய்வத்தை பற்றி சிந்திக்க மாட்டோமே, அப்புறம் எப்படி நம்ம நம்ம வந்து அதை குலசாமின்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அதனால தான் சொல்கிறேன், அன்பர்கள் அனைவரும் அது மாதிரி யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ நீங்கள் கொஞ்சம் சற்று யோசிக்கணும், ஆலோசிக்கணும். உங்கள் பங்காளிகள் எல்லாத்துட்டையும் கலந்து பேசணும். இது மாதிரி நம்மளுடைய உடன் பங்காளிகள் யாராவது இயற்கை மரணமோ செயற்கை மரணமோ அடைந்தால் அதை முப்பது நாட்கள் மட்டுமே அதற்கு நம்ம வழிபடாமலோ வணங்காமலோ அதை நினைத்து இருக்க வேண்டுமே தவிர அந்த வருடம் ஃபுல்லாக நம்ம சாமி கும்பிடாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டு என்ன என்னிடம் கேள்வி கேட்ட அந்த அன்பர் வந்து அந்த தெய்வ பக்தியான ஒருத்தர். நம்ம சாமியை இப்படி வருஷத்துக்கு ஒரு தடவை கூட கும்பிட முடியலேங்கிற ஒரு வருத்தத்தில் தான் அவர் இந்த விஷயத்தை சொல்கிறார். அதே வருத்தம் எல்லாருக்கும் இருக்கணும். அந்த குலதெய்வங்கள், உங்களுடைய குலதெய்வங்கள், அனைவரின் குலதெய்வங்களின் சக்தி. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தாய் வீடு, அந்த தாய் வீடு வீட்டை நம்ம பட்டினியாக போட்டால் நான் அதனால் பாதிக்கப்பட போகிறது நம்மளுடைய தாய் தான். தாய் வயிறு எரிஞ்சுன்னா நம்ம எல்லாமே இருப்போமா? சர்வ நாசமாயிரும். அந்த தாய் வீடு எரியாமல் இருக்கணுமா? நம்ம குலதெய்வத்துக்கு என்ன தேவை? ஒரு உணவு, ஒரு உடை, ஒரு பூஜை, ஒரு பண புனஸ்காரம். அதை வழி மாறாமல், தடை மாறாமல், தங்கு தடை இல்லாமல் கொடுத்து கொண்டே வருவது அனைத்து பங்காளிகளின் கடமை. நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறதே அந்த குலதெய்வம் தான். அந்த குலதெய்வத்தை வச்சு நாம் வந்து அதை பிரிஞ்சு கொஞ்சம் மாதிரி தூரமாக கொஞ்சம் மாதிரி இருக்கிறது மிகப்பெரிய தப்பு என்று சொல்லி இந்த பதிவின் மூலமாக அனைவருக்கும் வலியுறுத்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.